மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருப்பாராக. அது இது இது எதுக்கான அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆசீர்வாதம். ஒரு மிகப்பெரிய ஊழியத்தை கர்த்தர் இன்னொருத்தன் கையில கொடுக்குறாரு. அது முடிஞ்ச பிறகு அதோடைய செகண்ட் பார்ட், அந்த ஊழியத்தினுடைய ரெண்டாவது பகுதி. அந்த ரெண்டாவது பகுதியை செய்வதற்கு ஆண்டவர் சொல்ற ஆசீர்வாதமான வார்த்தை என்னன்னா, மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு இருப்பார். இதை பெற்றுக்கொள்ள அவசியம், இதை பெற்றுக்கொள்ளணும். மோசே இதை கொடுக்கணும். சவுல் அதை கொடுக்க கூடாது. மோசே இதை கொடுக்கணும், யோசுவா அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றுத்துக்கும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சவுலுக்கு தப்பு பண்ணா ஆல்டர்னேட் எங்க இருக்காங்க? பக்கத்தில் இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ரூல். ரெண்டாவது ரூல் இருக்கு. உங்களுடைய இதனுடைய ரெண்டாவது பார்ட் ஒன்று இருக்கு. இந்த உலகத்துல எதுவுமே உங்களோட முடியறது இல்லை. உங்களுக்கு அப்புறமும் கர்த்தர் ஒன்று வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல ஒன்று என்ன தெரியுமா? நீங்கள் செய்யும் பொழுது அதை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டு செய்ய வேண்டும். ரெண்டாவது, அதை அடுத்தவங்கிட்ட கொடுத்துட்டு போறதுக்கு ரெடியாக இருக்கணும். நம்ம எப்பவுமே நெக்ஸ்ட் ஜென்ரேஷனையோ அடுத்த காரியத்தையோ உருவாக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? அதுவும் நம்ம பொறுப்பு தான். அதுவும் நம்ம தான் சரி பண்ணணும். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இந்த ஃபார்முலா, இந்த பாயிண்ட் மிஸ் ஆகுது. அவங்க கரெக்ட், அவங்க மோசே. ஆனால் யோசுவாவை ரெடி பண்ணியிருக்கிறோமா? மோசே கிட்ட இருந்தது இப்ப யாருக்கிட்ட இருக்குது? யோசுவா கிட்ட இருக்கு. அதாவது அந்த இடத்துல பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஜனங்களை லீட் பண்றது லீடர்ஷிப். அந்த இடத்துல சொல்றேன் லீடர்ஷிப். அப்ப அவங்ககிட்ட இருந்த லீடர்ஷிப் யாருக்கிட்ட இருக்குது? இப்ப யோசுவா கிட்ட இருக்குது. அப்படி யோசுவா கிட்ட இருக்கும் பொழுது அந்த லீடர்ஷிப்பை மோசே என்ன பண்ணிருக்கணும்? கரெக்டா யார்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்? யோசுவா கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போகணும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நாம செகண்ட் ஜெனரேஷனை உருவாக்குறோமா? ஒண்ணு, நம்ம கிட்ட இருக்கிறத இழந்துடுறோம், இதுவும் மிஸ்டேக். ரெண்டாவது, என்னதை இழக்காம இன்னொருத்தங்கிட்ட கொடுத்துட்டு போனோம், இதுவும் ரெண்டாவது நான் செய்ய வேண்டியது. இன்னைக்கு நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோமா? நான் என்கிட்ட இருக்கிறத இழக்காம பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னா ஃபர்ஸ்ட் அதை பாருங்க. இழக்காம இருக்குதா? என்கிட்ட உள்ளது என் கையில தான் இருக்குதா? ஆண்டவர் ஆரம்பத்தில் ஒன்று சொல்றாரு, அதை கேட்டுட்டு அதில் வரும்போது தொடர்ந்து அந்த காரியத்தை செய்யும் போது தான் அது தொடர்ந்து எங்க இருக்கும்? நம்ம கையிலேயே இருக்கும். இல்லைன்னா அது என்ன வாயிடும்? அப்படியே யார்ட்டையாவது கொடுத்துருவார். பேசி பேசி பார்த்துக்கிட்டே இருப்பார் ஆண்டவர். இதே இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு. ஒரு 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 சாராருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் ஒரு டிசைனில் இருப்பான், நான் இப்படித்தான். அந்த டிசைனை அவனை மாற்ற முடியாது. கர்த்தர் மாற்ற விரும்புவார். சிலர் மாற்ற விரும்புவார், அவன் மாற மாட்டான். கடைசியில் கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அதை எடுத்து இன்னொருத்தன் கையில் கொடுத்துருவார்.
அது நடக்கக்கூடாது. ஆனால் ரெண்டாவது, அப்படி கர்த்தர் உங்க கொடுத்த ப்ரீஷியஸான விஷயத்தை அடுத்தவங்ககிட்ட கொண்டு போய் கொடுக்குற வரைக்கும் நான் பத்திரமா வச்சுக்கணும். ரெண்டாவது, அதை இன்னொருத்தங்க கையில் என்ன செய்யணும்? கொடுக்கணும். மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருப்பாராக. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அதை வாங்குவதற்கு யோசுவா ரெடியாக, யோசுவாவை ரெடி பண்ணா மோசே. மோசே வந்து ரொம்ப அழகாக செய்வான் யோசுவாவை. பாருங்க, லீடர்ஷிப் ஒருத்தனை நீங்கள் செகண்ட் ஜென்ரேஷன் உருவாக்குறதுங்கிறது பக்கத்தில் உட்கார வச்சு செதுக்கிறது இல்லை. நான் சொல்றது புரியுதா? பக்கத்தில் உட்கார வச்சு செதுக்கிறது இல்லை. இப்போ சாலமோனுக்கு தேவ தேவாலயம் கட்டும்போது ரெண்டு தூண் செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒன்று ஒன்று போவாஸ், இன்னொன்று யாக்கின். ஆனால் ரெண்டு தூணை பற்றி சொல்லும் போது வசனம் என்ன சொல்லும் தெரியுமா? ஒரு தூண் செய்யறதை பற்றி மட்டும்தான் வசனம் சொல்லும். இன்னொரு தூணை பற்றி சொல்லும் போது இந்த தூணை போலவே இன்னொன்றையும் செய்தான்னு இருக்கும். ரெண்டாவது தூண் செய்யறதை பற்றி இருக்காது. அவருடைய அர்த்தம் என்னன்னா, இந்த தூணை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க, இதே மாடல்ல இது இருக்கும். உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனை எப்படி உருவாக்கணும் தெரியுமா? உட்கார்ந்து உருவாக்கக்கூடாது. உட்கார்ந்து என்ன செய்யக்கூடாது? உருவாக்கக்கூடாது. நீங்க உருவாகிறத பார்த்தே அது உருவாகும். நீங்க உருவாகிறத பார்த்தே இது என்ன செய்யும்? உருவாகும். இதுதான் உங்ககிட்ட இருக்கிறது அங்க டிரான்ஸ்ஃபர் ஆகுறது. நான் சொல்றது புரியுதா? சில வீட்டில் பார்த்தீங்கன்னா உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணு. இவங்க சொல்ல சொல்ல அது மாறா போயிட்டு இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, எவ்வளோ சொல்ற நீ மாற மாட்ற, எவ்வளோ சொல்ற, மாறாது. நீங்க இயேசு கூடயே மூன்று வருஷம் டிராவல் பண்ணி பாருங்க. ஒரு நாள் பேதுரு இயேசு மாதிரியே பேசிட்டு இருப்பான். நீயும் அந்த கலிலேயன் கூட இருந்தவன் தானே, உன் பேச்சு காட்டுகிறதே. ஏன் நீ இவன் வந்து தனியா இயேசு என்ன சொல்லி கொடுக்கல, பேதுரு இப்படி மாடுலேஷன் பண்ணு, இப்படி பேசு, இப்படி ஏத்தி இறக்கமா பாரு, நான் எப்படி பிரசங்கம் பண்றேன் பாரு, இதே மாதிரி பண்ணு, அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. இவர் பேசிக்கிட்டே இருக்கிறார், அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் வந்தது, இவர் பேசுறத பார்த்து அவனும் அதே மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான். அவன் வேணுன்ட்டு மாத்தல, தானா மாறுது. இதுதான் அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்குறது. அப்போ அடுத்த ஜென்ரேஷனை நான் உருவாக்குறவனா இருந்தா நான் எப்படி உருவாகிறனோ அப்படித்தான் அவன் உருவாகுவான். இன்னைக்கு வீட்டில் பசங்களை கண்டிக்கிறோம், பசங்களை திருத்தணும்னு நினைக்கிறோம், கரெக்ட், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஃபோன் பார்க்காத அப்படிம்பாங்க. எப்போ சொல்லுவாங்கன்னா ஃபோனை பார்த்துக்கிட்டே சொல்லுவாங்க. இவங்க ஃபோனை பார்த்துக்கிட்டே பையனை சொல்லுவாங்க, ஃபோனை பார்க்காத. அவன் சொல்லுவான், என்ன இரு ஒரு அஞ்சு நிமிஷம் இரு பார்த்துட்டு வரேன். அவன் சொல்லுவான், நான் பத்து நிமிஷம் இருங்க பார்த்துட்டு வரேன். ஏன் நீ பார்த்துக்கிட்டே இருந்தா அவனும் என்ன செய்ய போறான்? பார்த்துட்டு தான் இருப்பான். நம்ம என்ன பண்றோமோ அதை அவன் செய்ய போறான். நான் பார்க்க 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 நான் என்ன பண்றேனோ, நான் ஸ்பிரிச்சுவலா இருக்கிறத பார்க்க பார்க்க கூட இருக்கிறவனு என்னவா மாறுவான்? ஸ்பிரிச்சுவலா மாறுவான். ஒரு ஊழியக்காரர் காலில் ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போனாங்க.
ஒரு எல்லாம் அப்போல்லாம் வந்து ஜெப வீடு மொத்தமாக படுத்திருப்பாங்க எல்லாரும் அப்படியே வரிசையாக. அஞ்சு மணி ஆச்சு. இந்த ஊழியக்காரர் காலைல அஞ்சு மணிக்கு ஜெபம் பண்ணுற பழக்கம். இவர் ஏஞ்சாரு, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து முழங்கால் போட்டார். போட்டு ரெண்டு கையை உயர்த்தி சோதரம் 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 சோதரம்னாரு. பக்கத்தில் படுத்திருந்தோம் அப்படியே பார்த்தான். இப்போ இவர் பரிசுத்தவான் ஆயிடுவார், நம்ம தூங்கினா என்னவாயிரும், பாவியை நினச்சிருவாங்கன்ட்டு அவன் கூட ஏஞ்சி சோதரம் சோதரம் சோதரம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அத்தனை பேரும் சோதரம் சோதரம் சோதரம்னு சொல்லிட்டு இருக்கிறான். இவன் எல்லாம் சோத்திரம் பண்ணுறதுக்கு ஏந்திரிக்கல, ஒருத்தன் சோத்திரம் பண்ணுறதை பார்த்து ஏந்திரிச்சவன். இதே மாதிரி டெய்லி பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் அவனும் ஸ்தோத்திரம் பண்ண தானாவே ஆரம்பிச்சிருவான். ஒரு உங்களை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரணும், நான் இப்படி இருக்கணும், நான் இந்த மாதிரி பண்ணணும், நான் இந்த மாதிரி வரணும். அது ஸ்பிரிச்சுவலி சொல்கிறேன். ஃபிசிக்கலி இவரை மாதிரி முடி வெட்டணும், இவரை மாதிரி பேண்ட் போடணும், இவரை மாதிரி ஸ்டைலாக பேசணும்னா அது உலகத்தான். நம்மளை என்ன பார்க்குறாரு, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கணும்னா நீ மோசேயை போல இருக்கணும். இங்க அங்க வரணும். மோசே அளவுக்கு உன்னால முடியாது, மலைக்கு மேல வர முடியல, ஆனா மலைக்கு கீழேயாவது நில்லு, மலைக்கு கீழேயாவது வந்துரு. மோசே மலைக்கு மேல கையை உயர்த்துவான், நீ கீழே சண்டை போடு. இந்த மோசே மலைக்கு மேல மேகத்துக்கிட்ட வந்துருவான், நீ அந்த மலைக்கு அடிவாரத்துக்கு வந்துரு. மோசே ஆசாரிப்பு கூடாரத்துக்கு உள்ள வந்துருவான், நீ ஆசாரிப்பு கூடாரம் வாசலுக்கு வந்துரு. அப்படி வந்தாலே போதும், நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். இன்னைக்கு இதை தான் கர்த்தர் நம்ம கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றாரு. ஒண்ணு, நம்ம கிட்ட இருக்கிறத விட்டுறோம். ரெண்டாவது, நம்ம கிட்ட இருக்கிறத நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கொடுக்க மறந்துடுறோம். இன்னைக்கு எத்தனையோ காரியங்கள் ரெண்டாவது ஜெனரேஷன் இல்லாம போயிருச்சு, எத்தனையோ பொக்கிஷங்கள் இல்லாம போயிருச்சு. இன்னைக்கு வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று நமக்கு கிடைச்சிருக்குதுனாலே இன்னொரு ஜெனரேஷன் கிட்ட அது போய் சேர்ந்ததுனால தான் நம்ம கிட்ட வந்துச்சு. பாலிகிராஃப் கிட்ட போகாட்ட இருந்திருந்தா, யோட யோவான் கிட்ட இருந்து பாலிகிராஃப் கிட்ட போகாம இருந்திருந்தா யோவான் நமக்கு வெளிப்படுத்தின விசேஷமா என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காது. அப்ப நமக்குள்ள ஒரு மைண்ட் இருந்துட்டே இருக்கணும். ஒரு நல்ல தாய் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நல்ல தாய் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு ஆறு வயசு ஏழு வயசுல இருந்து பிள்ளைய என்ன செஞ்சுவாங்க, அப்படியே ரெடி பண்ணிட்டே வருவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க பாருங்க, இது எங்க அம்மாவுடைய கைப்பக்குவம்பாங்க, இது எங்க அம்மாவுடைய சுபாவம்பாங்க. என்ன காரணம்? அவங்க அப்படியே கூட செஞ்சுக்கிட்டே வருவாங்க. அவங்கள கூட நின்று பார்த்துக்கிட்டே இருப்போம், அப்பாவுடைய சுபாவங்களை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்டா இப்படி கோவப்பட்டு தொலைகிற உங்க அப்பா மாதிரிம்பாங்க. காரணம் என்ன? அவரை பார்த்து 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 இவனுக்கு என்ன வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு. அதே நேரத்தில் ஒரு சில பசங்க இருக்கிறாங்க, அப்பா குடிகாரனா இருப்பாரு, இவன் குடிக்கவே மாட்டான். ஏன் தெரியுமா? இந்த அப்பாவை பார்த்து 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 இந்த மாதிரி நான் என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாதுன்னு போயிடுவான்.
ஆனால் கர்த்தர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, என்னை பார்க்க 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 என்னுடைய சாயலாய் நீ மாற வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த காரியத்தை தான் பவுல் சொல்றாரு, நான் உங்களுக்கு மாதிரிகளை வைத்து விட்டு போகிறேன், நான் உங்களுக்கு மாதிரியா இருக்க விரும்புகிறேன். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு I want to be an model. நான் இன்னைக்கு இருக்கிற இதே நிலைமைக்கு இன்னொரு ஜென்ரேஷனை கொண்டு வரணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் மோசேயோடு கூட இருந்தது போலவே உன்னோடு இருப்பேன். சவுலுகிட்ட இருந்து வந்துட்டேன், ஆனா மோசே கிட்ட இருந்து வரல. மோசே கிட்ட எப்படி இருந்தனோ அப்படியே உன் கூடயே இருப்பேன். மோசையும் விடல அவரு, கடைசி வரைக்கும் மோசேயோட அடக்காராதனை வரைக்கும் பண்றாரு. ஆனா இவனை பார்த்து சொல்றாரு, மோசே கூட இருந்தது போலவே உன்னோடும் இருப்பேன். இது ரெண்டாவது காரியம் நாம் செய்கிறோமா? ரெண்டாவது, மோசே கூட இருந்த மாதிரி ஆசீர்வாதம் நமக்கு வருதா? நம்முடைய முன்ன முன்னாடி ஜென்ரேஷன்ல இருக்கிற ஆசீர்வாதம் நம்ம கையில வருதா? நாம் அதை என்னைக்காவது எதிர்பார்க்கிறோமா? எலிசா எதிர்பார்க்கிறான், எலியாவுடைய ஆசீர்வாதம் எனக்கு என்ன வரணும்? அப்படியே வரணும், ரெண்டு மடங்கா வரணும். இதான் விரும்பணும். ஒரு ஆளை பார்க்கும்போது இதை விட நான் நல்லா ஆண்டவர்கிட்ட வரணும், இன்னும் தேவ சாயலாய் மாறணும், இன்னும் என்னுடைய பாஸ்டரை விட நான் நல்லா பிரசங்கம் பண்ணணும், அவரை விட இன்னும் நல்லா நான் தியானிக்கணும், இன்னும் வசனத்தை கத்துக்கணும், இந்த எண்ணம் வரணும். இதான் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு இருப்பேன், அதான் உன்னோடு இருப்பேன் அர்த்தம். நாம என்ன நினைச்சுக்கிறோம், மோசே கூட இருந்தது போல. நம்ம ஆள் உடனே நினைக்கிறது என்ன, அவன் பார்வோன் குமாரத்தில் அரண்மனையில் எப்படி இருந்தான் அதே மாதிரி ஆண்டவர் அவர் சொல்றாரு, அந்த நாற்பது வருஷம் அவனை விட்டுட்டு நான் வந்துட்டேன், அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். மீதியான வனாந்தரத்துக்கு வந்த பிறகு தான் நானே வந்தேன் அவன்கிட்ட. அது வரைக்கும் அங்கே பத்திரமா வச்சிருந்தேன். ஆனால் அதல்ல, நான் எப்படி அவன் கூட இருந்தேன், ஒரு சிநேகிதனை போல அவன் கூட இருந்தேன். அதான் அழகா வசனம் சொல்லும், முகமுகமாய் தேவனோடு பேசின மனுஷன் மோசேயை போல அதுக்கு முன்னாடியும் இல்லை, அதுக்கு பின்னாடியும் இல்லை. இப்போ நம்ம என்ன வாஞ்சிக்கணும் தெரியுமா? ஆண்டவரே மோசே கூட இருந்தது போல என்னோட இருக்கணும்னா அவன் உம்மை முகமுகமாய் தரிசித்தான், நானும் உம்மை முகமுகமாய் தரிசிக்கணும். ஸ்பிரிச்சுவலி யோசிக்கணும். மோசே கூட உடனே மோசே மாதிரி வல்லமை, உடனே மோசே மாதிரி கோலை கீழே போட்டால் பாம்பா மாறணும், பாம்பை பிடிச்சா கோலா மாறணும். இப்போ அதெல்லாம் வேணாம். நம்ம எந்த செங்கடலையும் பிளக்க போகிறதில்ல, எதையும் ரத்தமாக மாற்ற போகிறதில்ல. இப்போ அதெல்லாம் தேவையே இல்லை, அதெல்லாம் வேண்டாம். ஆண்டவர் அதெல்லாம் கேட்கல. ஆண்டவர் எதை கேட்குறாரு தெரியுமா? மோசே எப்படி ஸ்பிரிச்சுவலி என் கூட இருந்தான், எப்படி நடந்தான், எப்படி என் கூட கூட பேசுனான், எப்படி முகமுகமாக தரிசிச்சான், அது உங்ககிட்ட வரணும். அதுதான் மோசே கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். கடைசியாய் ஒரு காரியம் வாசிங்க, எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசி.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று.
அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று.
அவங்க கூட இருந்த நிழல் இப்ப எங்க இருக்குது? நம்ம கூட இருக்கிறார். இது கடைசி. எதிரிகளோடு இருந்த தேவன் இப்ப யாருக்கிட்ட இருக்கிறாரு? நம்ம கூட இருக்கிறார். முன்னாடி என்னுடைய அபிஷேகம், ஊழியம், அதை அப்படியே அடுத்து எங்க இன்னொருத்தங்கிட்ட, அதாவது மிஸ் ஆகி போயிடக்கூடாது. ரெண்டாவது, என்னுடைய ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகணும். என்னுடைய ஊழியம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகணும். என்னுடைய கர்த்தர் எங்கிட்ட கொடுத்த வல்லமை, கர்த்தர் எங்கிட்ட கொடுத்த வரம், கர்த்தர் எங்கிட்ட கொடுத்ததான மகத்துவங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தணும். அங்கே போகணும், இது இருக்கணும். அப்படின்னா எங்கிட்ட இருந்த கர்த்தர் அவங்ககிட்ட இருக்கணும்னு விரும்பணும் யோசுவா கிட்ட. ஆனால் சவுல் அதை விரும்பக்கூடாது. ஆனால் இது அப்படி அல்ல, எதிரிகள்கிட்ட இருந்தது. வசனம் சொல்லுது, அவர்களை காத்த நிழல் இப்பொழுது விலகி போயிற்று, கர்த்தரோ நம்மோடு இருக்கிறார். இப்ப யோசிச்சு பாருங்க, எதிரிகள்கிட்ட என்ன இருந்துச்சு? காத்த நிழல். இப்ப அவங்களையும் யார் தான் காப்பாத்தினது? கர்த்தர் தான் காப்பாத்திருக்கிறார். இப்ப அவங்க தேசம் எப்படி இருந்துச்சு? கானான் தேசம் பாலும் தேனும் ஓடுற தேசம். அடுத்த வசனம் சொல்லுது, அரணிப்பான பட்டணம். அவன் ஒரு திராட்சை கொலை தூக்கிட்டு வந்தான். எப்படி இருந்துச்சு? ஒரு கொலை எத்தனை பேர் தூக்கிட்டு வந்தான்? ரெண்டு பேர் தூக்கிட்டு வந்தான். அப்படிதானே சொல்லுது வசனம். அவர்கள் ஒரு திராட்சை கொலையை இருவர் தூக்கி கொண்டு வந்தார்கள். ஒரு திராட்சை கொலையை இவ்வளவு பெருசு இருக்கியா, நீ அந்த தேசத்துக்கு போனோங்கிற, அங்க போய் எங்கத்து சாகிறதுன்னு சொல்லி அவன் கேட்கிறான். ஆனா இவ்வளத்தையும் இது வரைக்கும் யார் தான் காத்ததான்? கர்த்தர் தான் காத்து வச்சிருக்கிறார். உங்களுக்காகவும் எங்களுக்காகவும் ஆண்டவர் என்ன பண்றாரு? அநேக காரியங்களை எதிரிகள் கையிலே கர்த்தர் கொடுத்து பத்திரமாய் வைத்திருக்கிறார். எல்லாமே நம்ம கைக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு காலத்துல யாருக்கிட்ட தான் இருக்குது? எதிரிகள்கிட்ட. நல்லா கவனிங்க, உங்களையும் என்னையுமே ரட்சிக்கிற வரைக்கும் கர்த்தர் எதிரிகள்கிட்ட தான் கொடுத்து வச்சிருந்தார். நம்ம அங்கதான் இருந்தோம். அங்க இருந்து தான் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணாரு? வேறு பிரிச்சு கொண்டாந்தார். பல நேரத்தில் ரட்சிக்கப்பட்டு வந்த உடனே நம்ம பரிசுத்தவான் ஆயிடுறோம். அப்படி தானே? ஆமாவா இல்லையா? சரி, நாம ரட்சிக்கப்பட்டு வந்த வீட்டில் இருக்கிறவங்க இப்போ என்னவா மாறிடுறாங்க? நமக்கு புறஜாதியார். அவன் சொல்லும் போது என்ன சொல்லுவான்? புறஜாதியார், அவர்கள் தேவனை அறியாதவர்கள், அவர்கள் பாவிகள். இவர் இவ்வளவு நேரம் எங்க இருந்தாரு? அந்த வீட்டில் தானே வளர்ந்தாரு, அந்த வீட்டில் தானே காப்பாற்றப்பட்டாரு. அந்த பாவிகள் புறஜாதியார்னு சொல்றவங்க தானே இவரை வளர்த்தாங்க. இத்தனை நாள் வளர்த்தாங்கன்னா கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்தாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கர்த்தர் தானே கொடுத்தாரு. அப்ப இவ்வளோ நாள் இவங்களை பாதுகாத்தது யாரு? அவங்க தான். நீங்க எந்த புறஜாதியார்னு சொல்றோமோ, எந்த பாவின்னு சொல்றோமோ, அவங்க கிட்ட தான் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? கொடுத்து வச்சிருக்கிறாரு. நம் நிமித்தம் அவர்களை ஒரு நிழல் காப்பாத்தி கொண்டிருந்தது.
நாம தான் அந்த திராட்சை கொலை, நாம தான் அந்த பாலும் தேனும் ஓடுற தேசம். நம்மை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? அங்க கொடுத்து வச்சிருக்கிறாரு. அவங்கள அப்படியே பத்திரமா வச்சிருக்கிறான். கானானியர் அழகா வச்சிருக்கிறான், சேஃபா வச்சிருக்கான் தேசத்தை. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இஸ்ரவேலர்களை பத்தி நம்ம பேசுறோம். என்ன பேசுறோம்? பயங்கரமான அறிவாளிகள், அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, அயன்டோம் வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய டெக்னாலஜி அப்படி இருக்கு, எல்லாம் சொல்றோம்ல. ஆனா இஸ்ரவேலர் போகும்போதே அவங்ககிட்ட எப்படி இருக்குது தேசம்? கானான் தேசம் எப்படி இருக்குது? செழிப்பா இருக்கு, சூப்பரா வச்சிருக்கான். அரணிப்பான பட்டணம், பயங்கர ஸ்ட்ராங்கா சேஃபா கட்டி வச்சிருக்கான். அப்படின்னா கானானியன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? ஆனா வசனம் சொல்லுது, இவனுங்க போய் சேர்ற வரைக்கும் அவர்களை ஒரு நிழல் என்ன பண்ணிருக்கு? காத்து கொண்டிருந்தது. அப்ப நமக்கு கொடுப்பதுக்காக கர்த்தர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? அதை காப்பாத்தி வச்சிருக்கிறாரு. அதை காப்பாத்தி வச்சதுக்கு ஒரு ஆளை கர்த்தர் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அங்க இருந்த தேவன் இப்ப எங்க இருக்க போறாரு? நம்மோடு இருக்க போகிறார். இதுதான் கடைசியா நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம். ஆண்டவர் அநேக பொக்கிஷங்களை எங்க வச்சிருப்பார் தெரியுமா? அந்தகாரத்துல வச்சிருப்பாரு.